வணக்கம், allindiaradio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசுமுறைப் பயணமாக மூன்று நாடுகளுக்கு புதுதில்லியிலிருந்து இன்று அதிகாலை புறப்பட்டார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படும் விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கையில் சரியான விளக்கங்கள் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி கணக்குகளை செப்டம்பர் மாதம் வரை தாக்கல் செய்வதற்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியிருக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை ஒலிபரப்பப்படுகிறது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி மழை காரணமாக நேற்று கைவிடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசுமுறைப் பயணமாக மூன்று நாடுகளுக்கு புதுதில்லியிலிருந்து இன்று அதிகாலை புறப்பட்டார். நெதர்லாந்துக்கு தாம் மேற்கொள்ளவிருக்கும் பயணம் இரு நாடுகளின் உறவுகளை வலுப்படுத்தி வர்த்தக ஒத்துழைப்பு நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளிக்கும் என்று எதிர்பார்ப்பதாக தமது இணையதளத்தில் பிரதமர் கூறியுள்ளார். அமெரிக்காவிற்கு தாம் மேற்கொள்ளவிருக்கும் பயணம் இரு நாடுகளின் உறவுகளை வலுப்படுத்த வழிவகுக்கும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். போர்ச்சுகலுக்கு இன்று சென்றடையும் அவர் அந்நாட்டு பிரதமர் அன்டோனியோ கோஸ்டாவை சந்திக்க இருப்பதாகவும் அங்கு வாழும் இந்தியர்களுடன் கலந்துரையாட இருப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். நான்கு நாட்கள் அவர் மேற்கொள்ளப் போகும் இந்த பயணத்தின் முதற்கட்டமாக இன்று மதியம் அவர் போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பனுக்கு செல்கிறார். அங்கு சம்பாலி மோத் புற்றுநோய் மையத்தை பார்வையிடுகிறார். பின்னர் அங்குள்ள ராதேகிருஷ்ணா கோவிலுக்கு சென்று வழிபடுகிறார். பின்னர் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்ளும் அவர் அங்கு இரண்டு நாள் தங்கியிருந்து அதிபர் திரு டொனால்டு டிரம்பை முதல் முறையாக சந்தித்து ஆலோசனை மேற்கொள்கிறார். பின்னர் அமெரிக்க தொழிலதிபர்களுடன் அவர் ஆலோசனை நடத்துகிறார். அமெரிக்காவிற்கு பின்னர் அவர் நெதர்லாந்து நாட்டிற்கு சென்று அங்கும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் ஆலோசனை மேற்கொள்கிறார். குடியரசுத் தலைவர் தேர்தல் அரசியல் போட்டிகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் என்று பீகார் மாநில முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதாதள் கட்சியின் தலைவருமான திரு நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். ராஷ்ட்ரிய ஜனதாதள் கட்சியின் தலைவர் திரு லாலு பிரசாத் யாதவின் இல்லத்தில் நடைபெற்ற இஃப்தார் விருந்துக்குப் பின்னர் பேசிய அவர், காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி திருமதி மீரா குமாருக்கு அளிக்கும் ஆதரவு குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவித்துள்ள வேட்பாளரான திரு ராம்நாத் கோவிந்துக்கு அளிக்கும் ஆதரவுக்கும் மாநில அரசின் ஜனதாதள் கட்சிக்கான ஆதரவுக்கும் இடையே தொடர்பு இல்லை என்று அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெறவுள்ள அடுத்த மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். குடியரசுத் தலைவர் வேட்பாளராக எதிர்க்கட்சிகளின் ஆதரவில் போட்டியிடும் திருமதி மீரா குமார் நாட்டின் அனைத்து பிரிவுகளையும் பிரதிபலிக்கும் ஒரு தலைவராக குடியரசுத் தலைவர் விளங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த பதவி நாட்டின் சமூக நீதிக்கும் பன்முகத்தன்மைக்கும் அடையாளமாக உள்ளதாக கூறிய அவர், அரசியல் அமைப்பு சட்டத்தை எதிர்கால சந்ததியினரின் நன்மையை கருதி பாதுகாக்கும் நிலை இருப்பதாக கூறினார். சாதி, இன, மதம் போன்ற வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டதாக குடியரசுத் தலைவர் பதவி விளங்குவதாக திருமதி மீரா குமார் தெரிவித்துள்ளார்.
பதினேழு கட்சிகளின் ஆதரவுடன் குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் அவர் வரும் இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டாம் தேதிகளில் வேட்பு மனு தாக்கல் செய்கிறார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படும் விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் மற்றும் வருமான வரித்துறையின் அறிக்கையில் உள்ள பெயர்கள் முதல் தகவல் அறிக்கையில் ஏன் இடம்பெறவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஜூலை பதினான்காம் தேதிக்குள் உரிய விளக்கம் அளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளனர். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கும் சென்னை மாநகர காவல் ஆணையருக்கும் மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி கணக்குகளை செப்டம்பர் மாதம் வரை தாக்கல் செய்வதற்கு மத்திய அரசு போதிய கால அவகாசம் அளித்திருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை இணையமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சரக்கு மற்றும் சேவை வரி தொடர்பாக பதிவு செய்வதற்கும் கணக்குகளை சமர்ப்பிப்பதற்கும் அரசு ஊக்கமளித்து வருவதாக கூறினார். நாட்டில் விவசாயிகள் மற்றும் வறுமையில் வாடும் மக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு வரிகளின் வருவாயை மட்டுமே அரசு நம்பியிருப்பதாக கூறினார். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்குவது அரசின் கொள்கை அல்ல என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். எட்டு முதல் பத்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்கும் பொதுத்துறை நிறுவனங்களை மீட்பதற்கு தனியார் முதலீடுகளை எதிர்பார்ப்பதாக அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். கர்நாடகாவைச் சேர்ந்த செவிலியர் ஒருவர் சவுதி அரேபியாவில் அவதிப்படுவதாக எழுந்த புகாரை அடுத்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் அவரை காப்பாற்ற வேண்டும் என்று சவுதியில் உள்ள இந்திய தூதருக்கு உத்தரவிட்டுள்ளார். செவிலியரான ஜெசிந்தா மெண்டோன்கா சவுதியில் உள்ள ஒருவரால் அடிமையாக அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவரை மீட்பதற்கு ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று எட்டு அமெரிக்க டாலர் செலுத்த வேண்டும் என்றும் செய்திகள் வெளியாயின. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது allindiaradio வின் மாநில செய்தி அறிக்கை. கவியரசு கண்ணதாசனின் தொன்னூற்றி ஒராவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. மாநில அரசின் சார்பில் கவியரசரின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்யும் நிகழ்ச்சி சென்னை தியாகராய நகரில் நடைபெறுகிறது. இதில் அமைச்சர்களும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்காம் தேதியன்று சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியில் பிறந்தார். முத்தையா என்பது அவரது இயற்பெயர். தமிழ் மொழியில் அவர் ஏராளமான கவிதைகள், காவியங்கள், நாடகங்கள் மற்றும் படைப்புகளை அவர் வெளியிட்டுள்ளார். குறிப்பாக ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு அவர் பாடல்களை இயற்றியுள்ளது மட்டுமல்லாமல் பல்வேறு தலைப்புகளிலான இருநூற்று முப்பத்தி இரண்டு புத்தகங்களையும் ஆறாயிரம் கவிதைகளையும் அவர் எழுதியுள்ளார். வாழ்க்கையின் சுவாரஸ்யங்களை படம் பிடிக்கும் அவரது பாடல்கள் அனைவரையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது.
ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி.
நீயோ கிளிப்பேடு, பண்பாடும் ஆனந்த குயில் பேடு. ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றில் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் சாகித்ய அகாடமி விருதையும் அவர் பெற்றுள்ளார். அவரது தத்துவ பாடல்கள் இன்றும் உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களின் இதயத்தில் நீங்கா இடம் பிடித்துள்ளது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இந்தியாவும் ரஷ்யாவும் பாதுகாப்பு தொடர்பான ஒத்துழைப்பை மேற்கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை ஏற்படுத்தியுள்ளன. மாஸ்கோவில் நடைபெறும் இந்திய ரஷ்ய அரசுகளுக்கிடையேயான ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பு கூட்டத்தின்போது பாதுகாப்பு அமைச்சர் திரு அருண் ஜேட்லி மற்றும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் செர்கே ஷோய்கு இடையிலான கூட்டத்திற்குப் பின்னர் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை மன் கி பாத் நிகழ்ச்சியில் அகில இந்திய வானொலி மூலம் உரையாற்றவிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி வானொலியின் அனைத்து அலைவரிசைகளிலும் காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகும். பிரதமர் உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் அவரது உரை முடிந்தவுடன் மீண்டும் இரவு எட்டு மணிக்கும் ஒலிபரப்பாக உள்ளது. இருவரிச் செய்திகள். சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவில் நிகழ்ந்த தற்கொலைப்படை தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். பாகிஸ்தானில் நேற்று நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களில் அறுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர், நூறு பேர் காயமடைந்தனர். அமெரிக்க மாணவர் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் வடகொரியா மீது அமெரிக்கா வீண்பழி சுமத்தியிருப்பதாக அந்நாடு தெரிவித்துள்ளது. ஐ நா அமைப்பின் பொதுச்சேவை விருது மேற்குவங்க அரசுக்கு கிடைத்துள்ளது. காஷ்மீரில் வன்முறை கும்பலால் கொலை செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரியின் உயிரிழப்புக்கு பிஜேபியே காரணம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. பஞ்சாயத் ராஜ் அமைப்புகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கி பஞ்சாப் சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி மழை காரணமாக நேற்று கைவிடப்பட்டது. போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் நேற்று தொடங்கிய ஆட்டத்தில் டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் முதலில் பந்து வீச தீர்மானித்தது. ஷிகர் தவான் எண்பத்தி ஏழு ரன்னுக்கும் ரஹானே அறுபத்தி இரண்டு ரன்னுக்கும் ஆட்டமிழந்தனர். இரண்டு முறை மழை காரணமாக தடைப்பட்ட ஆட்டத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஓவரில் இந்தியா மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரன் எடுத்திருந்தது.
வெஸ்ட் இண்டீஸ் அணி இருபத்தி ஆறு ஓவர்களில் நூற்று தொன்னூற்று நான்கு ரன் எடுக்க வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. மழை மீண்டும் பெய்த காரணத்தால் ஆட்டம் கைவிடப்பட்டது. இந்த தொடரின் அடுத்த போட்டி நாளை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசுமுறைப் பயணமாக மூன்று நாடுகளுக்கு புதுதில்லியிலிருந்து இன்று அதிகாலை புறப்பட்டார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படும் விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கையில் சரியான விளக்கங்கள் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி கணக்குகளை செப்டம்பர் மாதம் வரை தாக்கல் செய்வதற்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியிருக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை ஒலிபரப்பப்படுகிறது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி மழை காரணமாக நேற்று கைவிடப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.